ஜீவசாந்தி அறக்கட்டளையினர் சார்பாக தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையத்தின் உறுப்பினர் முகமது ரஃபிக்கு கோவையில் நடைபெற்ற பாராட்டு விழாவில் பல்வேறு அமைப்பினர், சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு அவருக்கு சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தமிழகத்தில் உள்ள சிறுபான்மையினரின் நலனை பாதுகாப்பதிலும், சிறுபான்மையினரின் சமூக பொருளாதாரத்தை மேம்படுத்துவதிலும் முன்னோடியாக உள்ள தமிழ்நாடு சிறுபான்மை மாநில ஆணையத்தின் உறுப்பினராக கோவையை சேர்ந்த ஜே முகமது ரஃபீக் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். சமுதாய நல பணிகளில் ஈடுபட்டு வரும் இவர், நாட்டின் பன்முக தன்மையை போற்றும் விதமாக பல்சமய நல்லுறவு இயக்கம் எனும் சமூக நல அமைப்பு சார்பாக நல்லிணக்கம் சார்ந்த நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறார். இந்நிலையில், தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையத்தின் உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டுள்ள முகமது ரஃபிக்கு கோவையில் செயல்பட்டு வரும் ஜீவசாந்தி அறக்கட்டளை சார்பாக பாராட்டு விழா நடைபெற்றது. ஜீவசாந்தி அறக்கட்டளையினர் ஒருங்கிணைந்த இந்த விழாவில் கூறியதாவது.
ஜீவசாந்தி அறக்கட்டளை இங்கு வந்து மிக சிறப்பான முறையில் கடந்த இருபது நாட்களாக என்னிடத்தில் உங்களுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். தயவு செய்து எனக்கு பாராட்டு விழா நடத்த வேண்டாம் என்று தான் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தேன். இருந்தாலும் ஜீவசாந்தி இருக்கும் நிர்வாக நிர்வாகிகள் அஸ்ரப், சலீம், சகானாஸ் இவர்களெல்லாம் சேர்ந்து கட்டாயம் உங்களுக்கு பாராட்டு விழா நாங்கள் முதல் முதலாக நடத்த வேண்டும் என்று கேட்டார்கள். எனக்கு ஒரு பூரிப்பாக இங்கு வந்து பார்க்கும்போது ஒரு பூரிப்பு இருக்கிறது, சந்தோஷம் அடைந்தேன். ஏனென்றால் நான் இதுவரைக்கும் வந்து நான் ஒரு எப்படின்னா டெய்லி சம்பாதிக்கிற ஒரு ஃபேமிலியிலிருந்து வந்தவன். நானும் இப்போ அப்படித்தான் இருக்கேன். என்னுடைய சமூக சேவையை அங்கீகரித்து தான் திராவிட மாடல் ஆட்சியின் தளபதி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே எனக்கு வந்து மத நல்லிணக்க விருது கொடுத்தார்கள். இந்த விருதையெல்லாம் நான் வந்து எதிர்பார்க்கவும் இல்லை, அரசாங்கத்தை கிட்ட கேட்கவும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எனக்காக அவங்க வந்து யாரோ பரிந்துரை பண்ணி ஒரு அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த விருதை கொடுத்தார்கள்.